பேதுரு வார்த்தையின்படியே வலையை போட்டான். அவனுக்கு அவன் எதிர்பார்த்த அளவை விட அதிக நன்மை கிடைத்தது. இப்ப இந்த மீனை பார்த்த உடனே பேதுரு என்ன பண்ணான் தெரியுமா? நம்ம என்ன பண்ணுவோம்? ஜெபம் பண்ணேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு ஒரு வீடு கட்டணும், 2 கோடி ரூபா வேணும்னு கேட்டேன், சர்ச்சை கட்டணும்னு கேட்டேன், 5 கோடி ரூபா வேணும்னு கேட்டேன், கிடைச்சது. ஒருத்தர் வந்து அக்கௌண்ட்ல போட்டுட்டாருன்னு உடனே என்ன பண்ணுவீங்க? அது எந்த பேங்க், எத்தனை செக் எழுதணும், யார் யார் பேருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், அவன் யாரு இவனை யாரு, யாருக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுக்கணும், அந்த வேலையை பார்ப்பீங்க. ஆனா அங்க பேதுரு மீன் கிடைச்ச உடனே அவன் அதை செய்யலைங்க. போட்டு அமிழத்தக்கதாக மீன், அவன் அதை கண்டு மீனுக்கு மேல அவன் எண்ணமே போகல. அவன் என்ன நடந்துதான் தெரியுமா? லூக்கா 5:8, பேதுரு அதை கண்டு இயேசுவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், நீர் என்ன விட்டு போயிரும் ஐயா.
பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, பாவியான மனுஷன், என்னை விட்டு போக வேண்டும்.
வார்த்தையின்படியே செய்தவனுக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்தார். அந்த அற்புதத்தை கண்டு அவன் மயங்காமல் அந்த வார்த்தை தனக்குள் ஏற்றுக்கொண்டு நான் ஒரு பாவி என்ற உணர்வடைந்தான். தான் ஒரு பாவி என்பதை அவன் கண்டுபிடித்தான். ஹல்லேலூயா.